மொதல் வந்து இதில் வந்து இப்போ டேஷ் இந்த மூணு கோடு இருக்கு இல்லையா, இதில் பாருங்கள். இதில் வந்து இபின் அப்படின்னு ஒன்று இருக்கா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஆக்டிவ் இபின் அப்படின்னு ஒன்று வரும். அந்த ஆக்டிவ் இபின்ல வந்து யாருக்கு வருதோ ஆக்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வந்திருந்தால் அவங்க உங்களுக்கு வந்தது மாதிரி, கஸ்டமர் அப்படின்னு வந்திருந்தா அவங்களோட கஸ்டமருக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த ஆக்டிவ் இபின்ல வந்து என்ன பண்ணணும்னா, ஆக்டிவ் இபின் என்ன பண்ணணும்னா, இந்த மூணு கோடை கிளிக் பண்ணி பின் ஆக்டிவேட் பண்ணிக்கணும். எப்படின்னா ஆக்டிவ் இன்கம் பிளான் அப்படின்றத கிளிக் பண்ணி இதில் வந்து நம்பர் கிளிக் பண்ணணும். MP இந்த மாதிரி யாரோட நம்மளோட எம்பி நம்பரை செக் பண்ணிக்கணும். நம்ம பேர் வரும். நம்ம பேர் வந்தோடனே அதில் வந்து ஆக்டிவ் பிளான்ஸ் கஸ்டமர் அப்படின்ட்டு கொடுக்கணும். அது வந்து செலக்ட் பின் அப்படின்றத கிளிக் பண்ணி ஆக்டிவ் பண்ணிக்கணும். ஆக்டிவேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கஸ்டமர் நம்ம பின்னு ஆக்டிவேட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்ம பின் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஓகேவா? ஓகே, ஆக்டிவேட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். இதை வந்து நீங்கள் வந்து கஸ்டமர் ஜியாலஜியில் போய் பார்த்தீங்கன்னா, ஜீனாலஜிலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாரு 1100 அப்படின்ட்டு இருக்கா, நம்ம அது வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது கீழே இருக்கிறவங்களது ஆக்டிவேட் ஆகுனா இங்கே 1100ன்னு வரணும். ஸோ அப்போ வந்து கீழே இருக்கவங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் மொதல் வந்து யூஸ்டு இபின்ல போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண இபின் வந்து தெரியும். இதில் வந்து கடைசி வந்து நம்மது ஆக்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வந்துருச்சு.